எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் பாதிப்புகளால் சிகிச்சை பெற்று வருபவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பேர் இருக்கிறார்கள். அவர்களை பாதுகாக்கும் பொருட்டும் புதிய ஹெச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய்கள் பாதிப்புகள் வராமல் தடுக்கும் பொருட்டும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த நாலரை ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு ஹெச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் தொற்றுகள் குறித்த ஒரு தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரம் தொடங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு மருத்துவத்துறையின் நிதிநிலை அறிக்கையில் இந்த ஹெச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் அமைப்புக்கு பல்வேறு புதிய அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டது. அதன்படி அறிவிப்பு எண் நூற்றி பதினாலின் படி தமிழ்நாட்டில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் கட்டணமில்லாமல் ஹெச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய்களுக்கு சிகிச்சை வழங்கிட வேண்டும் என்கின்ற வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த வகையில் அதற்கு ஒரு நான்கு தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இது இன்றைக்கு முன்வந்து இந்த திட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கன்னியாகுமரி மெடிக்கல் மிஷன், ஈரோடு நந்தா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, திருவள்ளூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகிய நான்கு தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு மருத்துவமனைகளில் ஹெச்ஐவி எய்ட்ஸ் தொற்றிற்கான கட்டணமில்லா தடுப்பு பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சை வசதிகள் இன்று முதல் தொடங்கி வைக்கப்படுகிறது. அதற்கான ஆணைகள் சம்பந்தப்பட்ட கல்லூரி நிர்வாகங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அறிவிப்பு எண் நூற்றி பதினைந்தின் படி தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது கல்லூரிகளில் செஞ்சுருள் சங்கங்கள் ரெட் ரிப்பன் கிளப்ஸ் உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி இந்த ஆண்டு ஜூன் திங்கள் பதினேழாம் தேதி உலக குருதி கொடையாளர் தினத்தில் பதினோரு கல்லூரிகளில் செஞ்சுருள் சங்கங்கள் தொடங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இருபது புதிய கல்லூரிகளில் ரெட் ரிப்பன் கிளப்ஸ் முறையாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு எண் நூற்றி பதினாறின் படி வளரிளம் பருவத்திலேயே நூறு பள்ளிகளில் வாழ்வியல் திறன் கல்வி பயிற்சி திட்டம் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு அதன்படி இந்த ஆண்டு ஜூன் திங்கள் பதினேழாம் தேதி உலக குருதி கொடையாளர் தினத்தில் பதினோரு பள்ளிகளில் தொடங்கப்பட்டது. இன்றைக்கு அதன் தொடர்ச்சியாக முப்பது புதிய பள்ளிகளில் இந்த திட்டம் குறிப்பாக வளரிளம் பருவத்திலேயே பள்ளிகளில் வாழ்வியல் திறன் கல்வி பயிற்சி திட்டம் தொடங்குவதற்குரிய ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பல்வேறு திட்டங்கள் இந்த துறையில் நடைமுறையில் இருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கென்று ரூபாய் ஐந்து கோடி வைப்பு நிதியுடன் ஒரு அறக்கட்டளையை தொடங்கினார். இந்திய அளவில் மிக சிறப்பான முயற்சியாகவும் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கான ஒரு சீரிய திட்டமாகவும் முத்தமிழறிஞர் கலைஞர்களால் அது தொடங்கி வைக்கப்பட்டது. அதை மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் அந்த திட்டத்தின் பயன்பாடு குறித்து ஆய்வு நடத்திய நேரத்தில் அதன் மூலம் ஒரு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அந்த நிதி என்பது தற்போது வளர்ச்சி அடைந்து இருபத்தி ஐந்து கோடியாக உயர்ந்து தமிழ்நாடு அரசின் பவர் ஃபைனான்ஸ் கார்ப்பரேஷனில் தொகுப்பு நிதியாக இருக்கிறது. அதை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் போது ஹெச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் பாதிப்புகளால் தமிழகத்தில் உள்ள ஏழாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு குழந்தைகளுக்கு கல்வி வசதிக்காகவும் மருத்துவ தேவைகளுக்காகவும் ஊட்டச்சத்து தேவைகளுக்காகவும் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் வழங்க வேண்டும் என்கின்ற திட்டத்தை அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் அந்த திட்டமும் இந்த ஆண்டு ஜூன் திங்கள் பதினேழாம் தேதி இந்த குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் அந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அது தற்போது ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கடந்த மூன்று நான்கு மாதங்களாக வழங்கப்பட்டு வருகிறது. அதன் மூலம் ரெண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் இதுவரை வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளில் ஒரு புதிய சூளுரை என்கின்ற வகையில் பல்வேறு பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர் எய்ட்ஸ் பாதிப்புகள் குறித்தும், எய்ட்ஸ் நோயினால் ஏற்படுகிற தாக்கங்கள் குறித்தும், எய்ட்ஸ் வராமல் தடுப்பதற்குரிய விழிப்புணர்வுகள் குறித்தும் பள்ளிகள் கல்லூரிகள் இடையில் ஒரு போட்டி நடத்தப்பட்டு அவர்களை அந்த சித்திரங்கள் வரைந்து தர சொல்லப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு கல்லூரி மாணவிகள் அது சம்பந்தமாக ஏராளமான படங்களை வரைந்து தந்திருந்தார்கள். அவற்றில் முதல் மூன்று தேர்ந்தெடுத்து முதல் பரிசாக முப்பதாயிரம், ரெண்டாவது பரிசாக இருபதாயிரம், மூன்றாவது பரிசாக பத்தாயிரம் என்று அந்த மாணவியர்களுக்கு இந்த தமிழ்நாடு எய்ட்ஸ் சங்கத்தின் சார்பில் பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த வருவாய் மாவட்டங்கள் முப்பத்தி எட்டிலும் மாவட்டத்திற்கு ஒரு மாணவிக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு என்கின்ற வகையில் முப்பத்தி எட்டு பேருக்கு அந்த பரிசுகள் வழங்கப்பட்டது. அதோடு மட்டுமல்லாது பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கும் பரிசு போட்டிகள் நடத்தி அவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஹெச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் பாதிப்புகளால் சிகிச்சை பெற்று வருபவர்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. இவர்களுடைய ஒட்டுமொத்த பேருடைய வாழ்க்கையையும் பாதுகாக்கின்ற வகையிலேயும் புதிய ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோய் பாதிப்பு இல்லாமல் ஜீரோ நிலைக்கு கொண்டு வருகின்ற வகையிலேயுமான பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான இலக்கு அல்லது உறுதிமொழி ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் புதிய எச்ஐ புதிய எய்ட்ஸ் தொற்று இல்லாத சமுதாயத்தை உருவாக்க உறுதியேற்போம், ஒருங்கிணைந்து பாடுபடுவோம் என்கின்ற லட்சிய முழக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி தற்பொழுது நடத்தப்பட்டிருக்கிறது. அகில இந்திய அளவில் இந்த ஹெச்ஐவி பாதிப்புக்குள்ளானவர்களுடைய எண்ணிக்கை பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு மூன்று சதவிகிதம். இதுவே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஹெச்ஐவி பாதிப்பு சதவிகிதம் என்பது பூஜ்ஜியம் புள்ளி மூணு எட்டாக இருந்தது. தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிற திட்டங்களின் காரணமாக தற்போதைய தமிழ்நாட்டின் ஹெச்ஐவி பாதிப்பு என்பது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு. இந்தியாவின் சராசரி பாதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு மூன்று என்று இருக்கிற நிலையில் தமிழ்நாட்டின் ஹெச்ஐவி பாதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு. இதுவும் கூட எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் எய்ட்ஸ் தொற்றில்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என்கின்ற உறுதியோடு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கிறது.